இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா thalapathy Prabhas அவர்களோட சலார் படத்தை ஹைதராபாத்ல உள்ள ஒரு லோக்கல் தியேட்டர்ல பார்க்கும்போது எடுத்தது. அதாவது ஆக்டர் வைபவ் அவர்கள் கோட் படத்துக்காக கொடுத்த இன்டர்வியூல கோட் ஷூட்டிங் ஹைதராபாத்ல நடக்கும்போது thalapathy ஒரு லோக்கல் தியேட்டர்ல சலார் படத்தை பார்த்தாரு. அதுவும் பால்கனில கூட இல்லாம கீழே போயிட்டு பார்த்தாரு. கூட என்னையுமே பார்க்க கூப்பிட்டாரு. பட் ஆனா நான் போகல, ஏன்னா thalapathy வந்திருக்காருன்னு தெரிஞ்சா பயங்கர ஒரு கூட்டம் ஆயிடும். ஸோ அதனால நான் வரலன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் அவரோட மேனேஜரோட போனாரு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நியூஸ் வெளியான உடனே நிறைய பிரபாஸ் அவர்களோட ஃபேன்ஸ் அந்த தியேட்டர் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னதான் thalapathy மாஸ்க் போட்டிருந்தாலும் பின்னாடி உட்கார்ந்து இருந்த தெலுங்கு ஆடியன்ஸ் அப்பவே கண்டுபிடிச்சி வீடியோ எடுத்திருக்காங்க. பட் thalapathy managers வந்து யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, கூட யாரும் செக்யூரிட்டியோடலாம் வரல, ஸோ அதனால யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டதால அவங்களுமே ஜஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்துட்டு சைலண்டா படம் பார்த்திருக்காங்க. இப்போ அந்த நியூஸ் வெளியான உடனே அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் சலார் மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி நாள் ஷாருக் கான் அவர்களோட டங்கி படத்தையும் ஹைதராபாத்ல உள்ள இன்னொரு தியேட்டர்ல போய் பார்த்திருக்காரு. ஸோ thalapathy ஒரு மிகப்பெரிய மூவி பஃப்ன்றது தெரியும். பட் ரெண்டு படத்தையுமே பேக் டு பேக் பார்த்துருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. அண்ட் தெலுங்குல பிரபாஸ் அவர்களோட ஃபேன்ஸ்கிடையே இந்த நியூஸ் பயங்கரமா ட்ரெண்டிங். ஸோ இதுவே தெலுங்குல கோட் படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாகவும் அமையுது. அண்ட் கோட் படத்துல சிஎஸ்கே மேட்ச் எல்லாம் வேற காட்டுறதால படம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லா ஸ்டேட்லயுமே இன்னும் பயங்கரமா ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய தேட்டர்ஸ் அண்ட் யூனிவர்சல் கண்டென்ட்னு கோட்டுக்கு எல்லாமே பக்காவா அமைஞ்சிருக்கு. ஹோப்ஃபுல்லி கண்டென்ட்டும் பயங்கரமா ஒர்க் ஆச்சுன்னா மிகப்பெரிய அளவுல இருக்கும் சம்பவம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டென்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோட் பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.